சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமானது இன்று இந்த அப்பாவின் மூலமாக உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லச் சொல்லி இருக்கின்றது. நிச்சயமாக என்னவென்று கேட்டால் கண் கலங்கித்தான் போவாய். ஏனென்றால் இது உன் வாழ்க்கை சம்பந்தமான விஷயம் அல்லவா? என் குழந்தையே, என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த அப்பா உனக்கு சொல்ல நினைக்கின்ற இந்த நேரம் அத்தனையிலும் இருந்தும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்கத்தான் வேண்டும். அத்தனையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையை உனக்கென நீ நம்பிக்கையோடு பெறத்தான் வேண்டும். உன்னோடு இந்த அப்பா நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்தி விடாது. இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்தி விடாது. அதாவது இந்த அப்பா உன் குலதெய்வமாக இருந்தால் நிச்சயமாக இது என்னுடைய வார்த்தைகள் என்பதனை மறக்கக்கூடாது. வேறு எந்த தெய்வம் உன் குலதெய்வமாக இருந்தாலும் இன்று இந்த அப்பாவின் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கானவை என்பதனை நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே. உனக்கு என்ன தர நினைக்கின்றேனோ, ஏது தர நினைக்கின்றேன் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பாவின் முன் நின்று எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு நடத்திவிட மாட்டேன் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய வார்த்தைகளுக்கு நீ கேட்க வேண்டும் என்ற அவசியமே உனக்கு கிடையாது. சுற்றி இருந்த வாழ்க்கையில் எத்தனையோ தீமைகளை கண்டு அதிலிருந்து மீண்டு ஒரு வாழ்க்கை இப்பொழுது வந்திருக்கிறது. உனக்கு சில நன்மைகளை முன்வந்து எடுத்துச் சொல்லும் நேரம் எதையுமே என் குழந்தை நீ சுலபமாக விட்டுவிடக்கூடாது. எதையுமே அவ்வளவு சுலபமாக நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ முழுமையான புரிதல் கொண்டு நிச்சயமாக உணர வேண்டும். முழுமையான எண்ணம் கொண்டு ஒவ்வொரு முறையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்க இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்க எப்பொழுதுமே நீ பேரானந்தத்தை இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக அடைந்து கொண்டு தான் இருக்கிறாய் என்பதனை நீ மறக்காதே. நான் உன் குலதெய்வமாக உன் முன்னால் பேச நினைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னுடைய குலதெய்வத்தின் மனதை நெருடிக் கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னுடைய குலதெய்வத்தின் மனதை கலங்கடித்து செய்து கொண்டிருக்கிறது. எதனால் நம் குழந்தைக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கின்றது? எதனால் நம் குழந்தை மட்டும் இப்படியெல்லாம் கண் கலங்கி நிற்கின்றது? நம் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடந்தது என்ன? நம் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுப்பது நினைப்பதும் என்ன? நம் குழந்தையின் இது போன்ற வருத்தம் கொண்டு வேதனை கொண்டு தவிக்கிறது என்பது போன்ற பல விஷயங்களை இந்த அப்பா நான் முன் நின்று உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என்பது உனக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பா எனக்கு தெரியாமல் இருக்குமா? உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு புரியாமல் இருக்குமா? எதையுமே நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில் இந்த அப்பா நடத்தி கொடுக்க எண்ணும் பொழுது அத்தனையிலும் நின்று நீ மீண்டு வர வேண்டும். அத்தனையிலும் நின்று என் குழந்தை நீ உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன் முன்னால் நிற்க நிற்க இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் என்ன கொடுக்கும் என்பது நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும். அடுத்த சூழ்நிலைகள் உனக்கு எதை தரும் என்பதையும் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத சில விஷயங்களை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த பொழுது நீ அந்த இடத்தில் நின்று கண் கலங்கி நின்றாயே தவிர ஒரு பொழுதும் அதற்கான தீர்வை பெற நீ யோசிக்கவில்லை. ஒரு பொழுதும் அதற்கான தீர்வுகளை நிச்சயமாக பெற நீ என்னவென்றும் சிந்திக்கவில்லை. உனக்கு நடந்து முடிந்தது இனி நடக்கப் போவதும் எப்பொழுதும் உன்னுடைய அருளால் உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கை. சாயப்பா ஒவ்வொரு நாளும் உன்னை சுற்றி வரும் பொழுதெல்லாம் உன் மனக்கணக்கு என்னவென்று நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ ஒன்றை யோசிக்கிறாய், ஆனால் உனக்கு நடப்பது ஒன்றாக இருக்கின்றது. நீ ஒன்றை நடத்த நினைக்கிறாய், ஆனால் உனக்கு கிடைப்பது இன்னொன்றாக இருக்கிறது. எப்படியோ ஏதோ ஒன்று நடந்தால் போதும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? ஏதோ ஒன்று நமக்கு கிடைத்தால் போதும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இதையெல்லாம் தாண்டி இனிமேல் நீ என்ன பெறுகிறாய், ஏது பெறுகிறாய் என்பதையெல்லாம் சரிவர நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகளைக் கண்டு என் குழந்தை நீ இனிமேல் ஒரு பொழுது மனம் பதறிவிட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் வரை என் குழந்தை எந்த இடத்திலுமே நீ தவிர்க்க வேண்டாம். இந்த சூழ்நிலைகள் உன்னுடைய மனக்கணக்கை போட்டு உடைத்து விடுகின்றது. நீ ஒரு கணக்கு போட்டால் அது வேறு ஒரு கணக்கு சென்று கொண்டிருக்கிறது. நீ ஒன்றை நினைத்தால் அது வேறு ஒன்றை உன் வாழ்க்கை நடத்துகிறது. இப்படியாக ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து விடுகிறது. உன்னை எந்த இடத்திலும் நம்பிக்கையோடு எதையும் செய்ய விடாமல் ஒரு விஷயம் தடுக்கிறது என்றால் அதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? இதை நீ செய்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லது நடக்கப் போவதில்லை என்பதற்காகத்தான். இதை நீ செய்தால் இது உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷங்களை கொடுக்கப் போவதில்லை, இது உனக்கு நிலையானதும் இல்லை என்பதனை மேலும் மேலும் உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை உன் குலதெய்வம் உன்னிடத்தில் பேச முயற்சி செய்திருக்கிறது. எத்தனையோ முறை உன்னுடைய குலதெய்வம் உன் முன்னால் வந்து நிற்க முயற்சி செய்திருக்கிறது. அத்தனைக்கும் என்ன காரணம் தெரியுமா? உன்னை சுற்றி சில சூழ்ச்சி வலைகள் பின்னப்பட்டிருப்பதும் உனக்கு கஷ்டங்களை பலர் கொடுக்க நினைப்பதை உனக்கு அடையாளப்படுத்தி விடவும் தான் இவர்கள் உன்னை சுற்றி என்னவெல்லாம் தந்து கொண்டிருக்கின்றார்களோ அதிலிருந்து நீ மீண்டு வரத்தானே வேண்டும். அதிலிருந்து நீ மீண்டு வந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றிடத்தான் வேண்டும். அதாவது இந்த காலங்கள் உனக்கான ஆச்சரியங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் பொழுது அதிலிருந்து என் குழந்தை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக பெற்று கொண்டிருக்கிறாய். அப்பா உனக்கு ஒரே நாளில் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட முடியாது. அப்பாவிற்கு ஒரே நாளில் எல்லா விஷயங்களையும் தெளிவுபடுத்திவிட முடியாது. அதே நேரம் என் குழந்தை நீ என்னாலும் என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் கவனமாக ஒவ்வொன்றையும் நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். தெய்வம் உனக்கு துணை நிற்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று நமக்கு வேண்டியதை நாம் சாதித்து விட வேண்டும். எப்பொழுதுமே நீ வெள்ளந்தியாக இருப்பதை நிச்சயமாக இந்த அப்பா ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நல்லவர்களாக இருப்பது தவறு கிடையாது. ஆனால் அதற்காக எப்பொழுதுமே நாம் நல்லவராகத்தான் இருப்பேன் என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த நியாயமும் கிடையாது.
எப்பொழுதுமே நான் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் தொந்தரவாக இருக்க மாட்டேன் என்று நினைக்கிறாய். உன்னை யாருக்கும் தொந்தரவாக இருக்கச் சொல்லவில்லை. ஆனால் அதே நேரம் உனக்கு தொந்தரவு செய்கின்றவர்களிடம் நீ இப்படியே பணிந்து போக வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. அவர்களிடத்தில் நீ இப்படியே இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாதல்லவா? நீ இப்படியே இருக்க இவர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் தான் தந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் உனக்கு மிகச் சரியான கஷ்டங்களை அவர்கள் உனக்கு தந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பதையெல்லாம் நாம் உணர வேண்டும் அல்லவா? இனி நடப்பதையெல்லாம் என் குழந்தை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை காலமும் அப்பாவுக்கு உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீயும் இவர்களுடைய பேச்சுக்களுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் செவி கொடுத்து கொண்டு இவர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நம்பிக்கொண்டும் பல விஷயங்களை நீ தொலைத்து கொண்டும் இருக்கின்றாய். மகிழ்ச்சிக்கு என்னவெல்லாம் காரணமாக இருக்க வேண்டும் என்று நான் யோசிக்கின்றேனோ அதையெல்லாம் என் குழந்தை நிச்சயமாக அந்த நேரத்தில் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டு நிற்கின்றாய். உனக்காக தெய்வம் வரக்கூடிய நேரம் உனக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாகவே நடக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ உணரும் பொழுது இதிலிருந்து உனக்கு நிச்சயமான அதிசயங்களை நான் நடத்தும் பொழுது அதிலிருந்து உனக்கு வேண்டியது பல உன் முன்னால் வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரம் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதை நான் அறிவேன். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதையும் நான் அறிவேன். இவர்களெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை நடத்த நினைப்பது என்னவென்றும் நான் அறிவேன். உன்னுடைய அப்பாவித்தனத்தை இவர்கள் அவர்களுக்கு சாதகமாக இத்தனை காலமும் பயன்படுத்தி கொண்டது எல்லாம் போதும். இனிமேலும் இதற்கு ஒரு பொழுதும் நாம் அனுமதி கொடுக்க கூடாது. இனிமேலும் இதற்கு நாம் ஒரு பொழுதும் நிச்சயமாக உண்மையான விஷயங்களை நாம் கொடுக்கக்கூடாது. உனக்காக நான் வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னோடு ஒவ்வொரு முறையும் வந்து நிற்கும். இந்த நேரம், இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று உணர்த்தும் போது நீ அந்த இடத்தில் உன் மனதை என் மீது தெளிவுபடுத்தினாலே உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்கள் என்னவென்று உனக்கு சரியாக தெரிந்துவிடும். இனிமேல் என் குழந்தை நீ மனதால் பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் மறந்து இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொள். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொள். எப்பொழுதும் போல என் குழந்தை எதற்குமே ஏங்கி தவிக்காதே. உனக்காக நான் வருவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் உனக்காக வருவதும், உன்னை தேடிலும் நான் உனக்காக முன் வந்து நிற்பதும், உன்னை இனிமேல் எந்த இடத்திலும் காயப்படுத்தாத மகிழ்ச்சி உனக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பதுதானே உண்மை. சாயப்பாவிடத்தில் இருந்து எப்பொழுதும் அத்தனை விஷயங்களும் உனக்கு வேண்டியபடியான சந்தோஷங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதுதானே உண்மை. இனிமேல் என் குழந்தை எதற்காகவும் இனிமேல் நீ பதற வேண்டாம். சாயப்பா உன்னுடைய வாழ்க்கை நான் புரிந்து கொள்கின்றேன். அப்பா ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் சொல்லிக் கொடுக்க நினைக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நான் எடுத்துச் சொல்ல உணர்கின்றேன். உன்னை தேடினாலும் உனக்கு வேண்டியபடி அத்தனையிலும் நான் உடன் இருக்கும் பொழுது உனக்கே உனக்கென்று நான் எல்லா அதிசயங்களையும் நடத்தி கொடுக்க நினைக்கும் பொழுது என் குழந்தை, நீ ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் துணை ஒருவருக்கு இருக்கும் பொழுது அந்த துணையை நாம் நமதாக்கி கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பு நமக்கு இருக்கும்போது அந்த தெய்வத்தின் அன்பை நாம் ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது. அதுதான் உண்மையும் கூட. இனி எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை நமக்கு எந்த விஷயங்களும் நடந்து விடுவதில்லை. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் எப்பொழுதுமே சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதனை இந்த தருணத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.